Eggless cookies ரொம்பவே க்ரன்ச்சியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் எடுத்துக்கோங்க. கரெக்டாக 100 கிராம் அளவு அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பவுடர்டு சுகர். சுகர் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறோன்னா 75 கிராம் கிட்ட எடுத்துக்கிறோம். அதை நல்லா மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு வர்ற மாதிரி இதை அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் வந்து 20 கிராம் கிட்ட சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம மைதா சேர்க்க போகிறோம். மைதா வந்து 150 கிராம் உள்ள மைதாவை இதோட சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பாதாம் அல்லது முந்திரி. நான் வந்து இங்கே பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு 20 பாதாம் கிட்ட நல்லா குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாதாம் இல்லைன்னா முந்திரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 10 ml அளவு உள்ள தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இந்த மருந்துக்கு வருள்ள அளவு இது அதில் வந்து நீங்கள் அளந்து ஊற்றிக்கலாம். 10 ml ஊற்றினா போதும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இதை வந்து ஒரு ஒர்க் பிளேஸ்க்கு மாற்றிட்டு நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு இதை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் கொடுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஈவனாக இந்த மாதிரி தட்டி தட்டி இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குக்கீஸ் கட்டர் வச்சு இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். பாருங்கள் எப்படி கட் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் நான் பட்டர் ஷீட் போட்டு பாருங்கள் நம்ம குக்கீஸ் எப்படி வந்துருக்குன்னு. இப்போ ஒரு ட்ரேயில் நான் பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலே க்ரீஸ் பண்ணியிருக்கேன் பட்டர் போட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குக்கீஸை அதுக்கு மேலே வந்து ஒவ்வொன்றா அடுக்கிக்கோங்க. அதோட திக்னஸ் பாருங்கள் எந்த மாதிரி இருக்கணும்னு. திக்னஸும் சைஸும் காமிச்சிருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இதை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பேக் பண்ண போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் பேக் பண்ணுங்கள். 185 டிகிரியில் both up and down rod ஆனில், அதாவது ப்ரெஸ்டீஜ் இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு வந்து 20 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா அது நல்லா பேக் ஆகிடும். நம்ம குக்கீஸ் ரெடி.